Hi friends, Dindigul மாவட்டம் சிறுமலைக்கு ஒரு ட்ரிப். அது பேருக்கு ஏற்றாப்புல உண்மையில சின்ன மலை. நிறைய பேர் அங்கே போகிறதில்ல, அங்கே பெருசாக ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டு. அப்படி இல்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சுன்னா போயிட்டு வாங்க. கடல் மட்டத்திலிருந்து 1200 மீட்டர் உயரம் தான் இருக்குது. கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு பகுதியாக இது இருக்கிறது. நிறைய மூலிகை செடிகள் வளர்ந்து கிடக்கக்கூடிய ஒரு அருமையான பிரதேசம். அங்கே சஞ்சீவினி மலை அப்படின்லாம் அதுக்கு பேர் இருக்குது. இங்கே வந்து இருக்கக்கூடிய சிறுமலை வாழைப்பழம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. அதுபோல் அங்கே கிடைக்கக்கூடிய ஜாக் ஃப்ரூட் பலாப்பழம் வந்து ரொம்ப தேன் மாதிரி இனிக்கும். அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம், இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு சீதோஷ நிலையும் இருந்தது. சம்மர் வெக்கேஷன் முடிச்சிட்டாலும் வேறு நேரங்களில் உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வாங்க. ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு வந்து அங்கே ஒரு எஸ்டேட் இருக்குது. அங்கே வந்து ஒரு சின்ன ஓலை குடிசை இருந்தது. அதில் உட்காந்து எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு மகிழ்ந்தோம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவமாக இருந்தது. கண்டிப்பாக ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. அதுபோல் அங்கே நிறைய டச் மீ not plant இருந்தது. ஷெய்ம் பிளான்ட், தொட்டாச்சிணுங்கி, தொட்டா சுருங்கி நிறைய பேர் இருக்கும் அதுக்கு. அதனுடைய அந்த ஆக்ஷன் வந்து சீஸ்மோ நாஸ்டிக் மூமெண்ட்ஸ்னால நடக்குது. அது ஒரு பெரிய விஞ்ஞான முறை. அது வந்து தன்னை மற்ற பூச்சிகளை தற்காத்து கொள்வதற்கு அது செய்யுது. அதே மாதிரி நியூட்ரியன்ஸ் வேஸ்ட் ஆகாமல் இருக்க செய்யுது அப்படின்லாம் அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிது. அவங்க கூட சேர்ந்து அந்த தொட்டாச்சிணுங்கெல்லாம் தொட்டு தொட்டு விளையாடணும். நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சு விளையாட முடிஞ்சுது அந்த நிலப்பரப்பில். சில இடங்களில் ரோடு கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் பெருவாரியாக ரோடு ரொம்ப நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். அங்கே அகஸ்தியர் சித்தர் வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. அந்த இடத்துல வந்து அகஸ்தியர்புரம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அங்கே வெள்ளிமலை, வெள்ளி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மலை வெள்ளிமலை அப்படிங்கிறது இருக்குது. அங்கே முருகன் கோயில், சிவன் கோயில் அப்படியெல்லாம் இருக்குது. அது நிறைய பேர் பார்த்து தரிசித்துட்டு வர்றாங்க. அதுபோல் ஒரு சித்தர் அங்கே தங்கி வாழ்ந்துட்டு இருக்காருங்கிற கதையும் அங்கே இருக்கிறது. ஒரு நபரை பார்த்தோம். இப்படி பல விஷயங்கள் உள்ளடக்கிய இந்த சிறுமலையை கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காக போயிட்டு வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். Love you all. Bye.